வர்த்தக நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு அவருக்கு பெருமளவு சன்மானங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை கண்டும் காணாமல் இருக்கின்றார்.
பிள்ளையான் குழு, கருணா குழு உள்ளிட்ட துணை இராணுவ குழுக்கள் குழுக்களையும் இவர்களுக்கு கட்டளையிட்ட கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டவர்களையும் முற்றுமுழுதாக பாதுகாக்கும் நோக்கத்தோடு
தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பகையை ஏற்படுத்துகின்ற விதமாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற அத்தனை குற்றங்களும் அரசாங்கத்தினாலேயே மேற்கொள்ளப்பட்டது. எனவே குற்றமிழைத்த தரப்பு நீதிபதியாக இருக்க முடியாது. எங்களுடைய தேச விடுதலைக்காக நீண்ட காலம் குரல் கொடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இங்கே வாழ முடியாத ஒரு சூழலில் கனடாவுக்கு புலம்பெயர்ந்து அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த போது சுயினம் காரணமாக தனது முதுமையான வயதிலே எங்களை விட்டு பிரிந்த தீ ஈழ தேசப்பற்றாளர், நாட்டுப்பற்றாளர் மாக்கா ஈழவேந்தன் ஐயா அவர்களுக்கு அவர்களுடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இந்த நாடாளுமன்றத்தினுடைய ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தமிழ் மக்களுடைய இந்த இருப்புக்காகவும் எங்களுடைய தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்த பெண் தளபதிகளில் ஒருவரான சோதியாக்கா அவர்களுடைய தாயார் மைக்கேல் ராசா மேரி அம்மா அவர்களுடைய மறைவுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே இலங்கை தீவிலே வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தனிராட்சியமாக இருந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் போர்த்துகேய ஆதிக்கத்தோடு எங்களுடைய எங்களுடைய தேசம் மீதான அந்நிய ஆக்கிரமிப்பு ஆரம்பித்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டிலே எங்களுடைய இறுதி மன்னன் பண்டாரவன்னியனுடைய வீரச்சாவுக்கு பிற்பாடு நூற்றி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் தமக்கென ஒரு நடைமுறை அரசை நிறுவிக்கொண்டார்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தலைமையிலே. அந்த நடைமுறை அரசை பல ஆற்றல் ஆளுமை மிக்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தளபதிகள் அதனை நிர்வகித்திருந்தார்கள். பெண்களும் ஆண்களும் சமத்துவமாக அதனை நிர்வகித்திருந்தார்கள். அந்த வரிசையிலே தமிழீழ அரசியல் துறை துணை பொறுப்பாளராக பதவி வகித்த சோ தங்கனண்ணா அவர்கள் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே போரின் முடிவிலே அவர் இராணுவத்தினரிடம் குடும்பத்தினரோடு சரணடைந்த போது காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய அந்த மகானை பெற்றெடுத்த அன்னை பரமேஸ்வரி சோமசுந்தரம் அம்மா அவர்கள் நேற்றைய தினம் இயற்கை எதிர்க்கின்ற ஏழாம் தேதி இந்த மண்ணை விட்டு பிரிந்திருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இனப்படுகொலை யுத்தம், தமிழர்கள் மீது அரசு மேற்கொண்ட இனப்படுகொலை இன அழிப்பு யுத்தத்திலே இறுதி கட்டத்திலே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டு மற்றும் இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாத நிலைமை இருக்கின்றது. கோடானு கோடி சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மனித குல மனித மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலை குற்றங்கள் தொடர்பாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறோம். எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற எங்களுடைய அரசியல் இயக்கம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே தாயகத்திலே காணா வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகளும் புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழுகின்ற பல்வேறுபட்ட ஈழத்தமிழ் அமைப்புகளும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை வலியுறுத்தி வருகின்ற ஒரு சூழலிலே பதினைந்து ஆண்டுகளாக இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக எதுவுமே நடைபெற்றிருக்கவில்லை. மாறாக எங்களுடைய கோரிக்கைகளை முற்றாக புறக்கணித்து சில சர்வதேச சக்திகள் தங்களுடைய நலன்களுக்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே உள்ளக விசாரணை தீர்மானத்தை கொண்டு வந்து சில தமிழ் தரப்புகளுடைய ஒத்துழைப்போடு தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் தராத உள்ளக விசாரணை தீர்மானங்களை மாறி மாறி காலவாசங்களை கொடுத்து வந்திருக்கிறார்களே தவிர அதன் அதன் மூலமாக தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் ஏற்பட்டிருக்கவில்லை. மாறாக தமிழர் தேசத்திலே கட்டாய விசாரணை இன அழிப்பு செயல்பாடுகள் மிக தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழலிலே பதினைந்து இந்த ஆண்டு மே மாதத்தோடு பதினைந்து பதினைந்து ஆண்டுகள் இந்த இனப்படுகொலை நடைபெற்று நிறைவுறுகின்றது. இந்த வேளையிலே எதிர்வரும் செப்டம்பர் மாதம் கூட இருக்கின்ற ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரை சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுகின்ற நோக்கத்தோடு உங்களுடைய அரசு ஒரு நல்லிணக்க செயலணி என்ற ஒன்றை உருவாக்குகின்றது. இது தொடர்பாக நேற்றைய தினம் கட்சித் தலைவர்கள் கூட்டம் ஒன்று கௌரவ வெளிவிவகார அமைச்சருடைய தலைமையிலே நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த வகையிலே அங்கு கலந்து கொண்டு அந்த செயலணி தொடர்பாக எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை நான் முன்வைத்திருக்கின்றேன். அதனை நான் இங்கே இந்த சபையிலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ் மக்கள் மீது கடந்த காலத்தில் sri lanka அரசு மேற்கொண்ட இனப்படுகொலை குற்றங்களுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ப வேண்டுமென எமது அரசியல் இயக்கமாகிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் சிவில் அமைப்புகளும் பதினைந்து ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்திருக்கின்ற வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். எனினும் மேற்படி கோரிக்கைகளை புறக்கணித்து கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கொண்டுவரப்பட்ட உள்ளக விசாரணை தீர்மானங்கள் மூலம் எந்த ஒரு நீதியும் தமிழ் மக்களுக்கு கிடைக்கவில்லை. இந்நிலையில் சர்வதேச தலையீடுகளை தடுக்கும் நோக்கிலும் பொறுப்புக்கூறல் தொடர்பான தமது கடுப்ப கடப்பாடுகளை தாமாகவே நிறைவேற்றிக் கொள்ளுதல் என்று கூறிக்கொண்டும் இனப்படுகொலையில் ஈடுபட்ட sri lanka இராணுவம் மற்றும் அவர்களுடன் துணைக்குழுக்களாக செயல்பட்ட இபிடிபி குழு, பிள்ளையான் குழு, கருணா குழு உள்ளிட்ட துணை இராணுவ குழுக்கள் குழுக்களையும் இவர்களுக்கு கட்டளையிட்ட கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டவர்களையும் முற்றுமுழுதாக பாதுகாக்கும் நோக்கத்தோடு நோக்கில் மீண்டும் ஒரு நல்லிணக்க செயலணி ஒன்று இலங்கையில் உண்மை ஒற்று உண்மை ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கான ஆணைக்குழு உருவாக்குவதற்கான சட்ட மூலத்திற்கான வரைவு ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வெளிவிவகார அமைச்சர் கௌரவ அலிசப்ரி அவர்களது தலைமையில் கூட்டப்பட்டது. கூட்டப்பட்ட கட்சித் தலைவர்களது கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. இன்றைய கட்சித் தலைவர்களது கூட்டத்தில் எமது கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களது அறிவுறுத்தலின்படி நான் கலந்து கொண்டு முன்வைத்த கருத்துக்களை இந்த சபையில் பதிவு செய்கின்றேன். இந்த ஆணைக்குழுவை உருவாக்குவது தொடர்பான இன்றைய அறிமுகத்தின் பொழுது கௌரவ அமைச்சராகிய நீங்கள் பயங்கரவாதம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இடம்பெற்ற போர் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுப்பதற்காகவும் சர்வதேச தலையீடுகள் இன்றைய பொறுப்புக்கூறலை மேற்கொள்வதற்காகவும் இந்த ஆணைக்குழுவை உருவாக்குவ உருவாக்குவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். எனினும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிற்கு முன்னர் நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து sri lanka அரசாங்கம் தனது காவல்துறை மற்றும் ஆயுதப்படைகள் ஊடாக வடக்கு கிழக்கில் கிராமம் கிராமமாக மேற்கொண்ட படுகொலைகள், பாலியல் வல்லுறவுகள், கொள்ளையடிப்புகளே இந்த ஆயுத போராட்டம் உருவாவதற்கான காரணமாகும். ஆனால் அந்த காரணங்கள் அனைத்தையும் மூடி மறைத்து மேற்படி ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக எமது தமிழ் தலைவர்கள் ஜனநாயக ரீதியாக மேற்கொண்ட போராட்டங்கள் அனைத்தையும் ஆயுத முனையில் வன்முறை வழியில் வழியில் அடக்கியதாலேயே எண்பத்தி மூன்றில் தமிழ் இளைஞர்கள் ஆயுதமேந்தினார்கள். அதுவும் தமிழ் தலைவர்கள் ஆயுதமேந்தி போராட வேண்டும் என்று விடுத்த அழைப்பின் அடிப்படையிலேயே அந்த போராட்டம் ஆரம்பமானது. ஆயுத போராட்டம் உருவாகுவதற்கான அடிப்படை காரணங்கள் அனைத்தையும் மூடி மறைத்துவிட்டு எண்பத்தி மூன்றில் இருந்த இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை பயங்கரவாதம் காரணமாக நடைபெற்ற போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பரிகாரம் பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். இங்கு நீங்கள் பயங்கரவாதம் என்று என்ற வார்த்தையை குறிப்பிட்டமைக்காக எனது ஆட்சேபனையை பதிவு செய்கின்றேன். அடுத்து இங்கு இடம்பெற்ற யுத்தத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக இலங்கையின் அரசியல் யாப்பினை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணமாக இங்கு இனப்பிரச்சினை உள்ளது. பெரும்பான்மை சமூகத்தினரால் எதேச்சாதிகாரமாக நிறைவேற்றப்பட்ட அரசியல் யாப்பு நடைமுறையில் உள்ளது. தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான இனப்பிரச்சினை இங்கே நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த இனப்பிரச்சினை காரணமாக நாம் பாதிக்கப்பட்டுள்ள பிரதான தரப்பாக உள்ளோம். எமது மக்களுக்கு நிகழ்த்தப்பட்ட கொடூரங்களுக்கான பரிகாரம் என்பது இந்த ஆணைக்குழுவை உருவாக்கி அதனூடாக கதை கதைகளை கேட்பதன் மூலமாக நிவர்த்தி செய்துவிட முடியாது. எங்களை பொறுத்தவரை ஒரு முழுமையான குற்றவியல் விசாரணை நடத்தப்படல் வேண்டும் என்பது தமிழர்களது கோரிக்கை. அத்தகைய குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான தாற்பயத்தை இலங்கை அரசு இழந்துள்ளது. ஏனெனில் நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற அத்தனை குற்றங்களும் அரசாங்கத்தினாலேயே மேற்கொள்ளப்பட்டது. எனவே குற்றமிழைத்த தரப்பு நீதிபதியாக இருக்க முடியாது. எங்களை பொறுத்தவரையில் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடத்தப்படல் வேண்டும். மறுபுறத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் நீங்கள் உருவாக்கிய ஆணைக்குழுக்களது பரிந்துரைகளை கூட நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. அது மட்டுமன்றி இந்த பதினைந்து வருடங்களாக வடக்கு கிழக்கு மிக தீவிரமாக சிங்களமயப்படுத்தப்பட்டு வருகின்றது.
அபிவிருத்தி என்ற பெயரில் இடம்பெறும் விடயங்கள் முற்றுமுழுதாக தமிழர்களது கைகளில் இருந்து நிலங்களையும் அபிவிருத்தி சாய்ந்த வாய்ப்புகளையும் வாழ்வியல் வாய்ப்புகளையும் பறித்தெடுத்து பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு கைகளுக்கு மாற்றுவதாகவே உள்ளது. தொல்பொருள் திணைக்களங்கள், புத்த சாசன அமைச்சு, காவல்துறை, ஆயுதப்படைகள், நீதித்துறை அனைத்தும் முற்றுமுழுதாக தமிழர்களுக்கு எதிராகவே செயல்படுகிறது. அண்மையில் ஒரு நீதிபதி உங்களது அரசியலமைப்பிற்கு உட்பட்டு கட்டுப்பட்டு உங்களது நீதித்துறையில் உங்களது சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக செயலாற்றிய சாதாரண நீதவான் நீதிமன்ற நீதிபதி சரவணராஜா அவர்கள் குருந்தூர் மலையிலே தொல்பொருள் திணைக்களத்தினால் அமைக்கப்பட்ட ஒரு கட்டடம் சட்டவிரோதமான சட்டவிரோதமானதென தீர்ப்பளித்தமைக்காக அவர் அச்சுறுத்தப்பட்டு பதவியிலிருந்து நாட்டை விட்டு வெளியேறும் நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார். அவர் பௌத்த விகாரை கட்டப்பட்டமை தவறென்று கூட குறிப்பிடவில்லை. குறித்த கட்டடம் நீதிமன்ற உத்தரவை மீறி அமைக்கப்பட்டமை சட்டவிரோதம் என்றே தீர்ப்பளித்திருந்தார். அவருக்கே அந்த நிலை ஏற்பட்டிருந்தது. ஆகவே உள்ளக பொறிமுறை மூலம் தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதி கிடைக்காது என்பதற்கு இது மிகச்சிறந்த உதாரணங்களில் அண்மை உதாரணங்களில் ஒன்று. இந்த ஆணைக்குழு உள்ளக பொறிமுறை, இதன் மூலம் நீதி கிடைக்காது, இதனுடன் நாம் ஒருபொழுதும் உடன்பட முடியாது என்பதனை ஆணித்தரமாக பதிவு செய்கின்றேன் என்ற கருத்துக்களை எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக நான் அங்கே பதிவு செய்திருந்தேன். அடுத்த விடயம், திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலை நிலவரங்களை பார்வையிடுவதற்காக நான் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை சென்றிருந்தேன். அங்கு வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் சில வைத்திய நிபுணர்கள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய தாதிய உத்தியோகத்தர்கள், சாதாரண சுகாதார உதவியாளர்களோடு சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தேன். அங்கிருக்கின்ற நிலைமைகள் மிகவும் மோசமாக இருக்கின்றது. அங்கே நோயாளர் விடுதிகள் அடிப்படை வசதிகளற்றதாக இருக்கின்றது. அநேகமான நோயாளர் விடுதிகளிலே மின்விசிறிகள் கூட கிடையாது. ஓரிரண்டு விடுதிகளில் குடிநீர் கூட கிடையாது. அங்கே விடுதிகளுக்கிடையிலே செல்வதற்கான கொரிடோர்கள் அனைத்தும் சேதமடைந்திருக்கின்றன. அந்த அங்கே அந்த வைத்தியசாலை வளாகத்தை பார்க்கின்ற பொழுது அது ஒரு கைவிடப்பட்ட ஒரு தொல்பொருள் சான்று இடம் போன்றுதான் அங்கே அந்த இடம் காணப்படுகின்றது. அங்கே ஒரு எம்ஆர்ஐ இயந்திரம் கிடையாது. சிடி இயந்திரம் கூட, சிடி ஸ்கேன் இயந்திரம் கூட பழுதடைந்த நிலையிலே தான் திருத்தப்பட்டு திருத்தப்பட்டு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாரிய அளவிலே தாதியர்களுக்கு பற்றாக்குறை காணப்படுகின்றது. சுகாதார உதவியாளர்களுக்கு பாரிய பற்றாக்குறை காணப்படுகின்றது. சுகாதார உதவியாளர்கள் தங்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லாமல் மிக மோசமாக ஒரு மன உளைச்சலில் பாதிக்கப்பட்ட நிலைமையிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களில் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல் அவ அவசரமாக நியமிக்கப்பட வேண்டிய ஒரு ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. இந்த பற்றாக்குறை காரணமாக ஒரு சுகாதார உதவியாளர் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக ஓய்வின்றி பணியாற்ற வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை காணப்படுகின்றது. இதன் காரணமாக இந்த
சுகாதார உதவியாளர்கள் பற்றாக்குறை காரணமாக நோயாளர்களை கூட வேறு வைத்தியசாலைகளுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் மாற்றுவதற்கு முடியாத ஒரு சீரழிவு நிலைமை காணப்படுகின்றது. விசேட வைத்திய நிபுணர்கள் தங்குவதற்கான விடுதிகள் கிடையாது. ஒரு விசேட வைத்திய நிபுணருக்குரிய விடுதியிலே நான்கு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அவ்வாறான ஒரு விடுதியிலே இருக்கக்கூடிய கார் தரிப்பிடத்திற்கு கூட அதனை ஒரு அறையாக மாற்றம் செய்து அதற்குள் கூட வைத்திய நிபுணர்கள் தங்குகின்ற ஒரு பரிதாபகரமான நிலைமை காணப்படுகின்றது. இந்த தற்பொழுது இருக்கின்ற பணிப்பாளர் இப்பொழுது ரெண்டு மாதங்களுக்குள் தான் அவர் கடமையேற்றிருக்கின்றார். அவர் அந்த நிலைமைகளை சீர் செய்வதற்கு கடுமையான பிரயத்தனங்களை செய்து கொண்டிருப்பதாக வைத்திய நிபுணர்களும் ஏனைய உத்தியோக ஊழியர்களும் தெரிவித்திருந்தார்கள். அந்த வைத்திய அந்த வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் கூட அவர் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, அவர் அர்ப்பணிப்போடு செயல்படுவதாக அங்கே கூறினார்கள். அவ அந்த பணிப்பாளர் கூட ஒரு ஹவுஸ் ஹவுஸ் ஆபீசருடைய விடுதியிலே தான், ஒரு அடிப்படை வசதிகளற்ற விடுதியிலே ஒரு அறையிலே தான் அவர் தங்கியிருக்கின்றார். இவ்வாறு தான் ஒரு திருகோணமலை மலை மாவட்டத்தினுடைய மாவட்ட வைத்தியசாலையினுடைய நிலைமை இருக்கிறது. அங்கே விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு தாபிக்கப்படவில்லை, இருதய சத்திர சிகிச்சை பிரிவு தாபிக்கப்படவில்லை, வேண்டுமென்றே காலம் இழுத்தடிக்கப்படுகின்றது. அந்த வைத்தியசாலை என்பது அந்த ஒரு மிக மோசமாக ஒரு சுகாதாரமற்ற நிலைமையிலே காணப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமைகளை சீர் செய்வதற்கு சுகாதார அமைச்சு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுகாதார அமைச்சினுடைய அதிகாரிகள் உடனடியாக அந்த பகுதிகளுக்கு விஜயம் செய்து அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதேச வைத்தியசாலைகளில் கூட, அதாவது வந்து ஆதார வைத்தியசாலைகளில் கூட ஊழியர்கள் மேலதிகமாக காணப்படுகின்ற பொழுது இந்த மாவட்ட வைத்தியசாலையிலே பாரிய பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமை உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டும், அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு இன்னும் ஒரு சில விடயங்களை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தையட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திச விகாரை கட்டுமானம் இன்னமும் அகற்றப்படவில்லை. அந்த காணிகள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பரப்பு காணிகள் தனியாருக்கு இன்னமும் கையளிக்கப்படவில்லை. அந்த சட்டவிரோத விகாரை இராணுவத்தினராலே இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்டது. அந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உடனடியாக உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. ஆனால் இன்னமும் அது நடைபெறவில்லை. அதன் காரணமாக எதிர்வருகின்ற வெசாக் தினத்தையொட்டியும் அந்த காணி உரிமையாளர்களும் ஏனைய சிவில் அமைப்புகளும் இணைந்து அங்கே ஒரு மாபெரும் போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு இருக்கிறோம் என்பதனையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு மிக முக்கியமான விடயம், கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகமானது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஒரு அமைச்சரவை தீர்மானத்தின் மூலமாக ஒரு பிரதேச செயலகமாக உருவாக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பிரதேச செயலகம் நீண்ட காலமாக செயல்பட்டு வருகின்ற போதிலும் கூட தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானத்தின் மூலம் அது ஒரு பிரதேச செயலகமாக தரம் உயர்த்தப்பட்டது. அன்றிலிருந்து அது நீண்ட காலம் பிரதேச செயலகமாக செயல்பட்டு வந்திருக்கின்ற போதிலும் கூட அண்மை காலங்களாக குறிப்பாக போருக்கு பிற்பாடு அதனை தரமிறக்குகின்ற செயல்பாடுகள், சதி செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய இணையதளத்திலே அதனுடைய பெயர் உப பிரதேச செயலகம் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் எதேச்சாதிகாரமாக இந்த வடக்கு நிர்வாகங்களிலே தலையிட்டு அதனை ஒரு உப பிரதேச செயலகமாக அடக்கி வைத்துக் கொள்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார். இந்த செயல்பாடுகளை கண்டித்து கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்குள் வாழுகின்ற தமிழ் மக்கள் கடந்த ஐம்பது நாட்களாக அங்கே தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனாலும் கூட அது தொடர்பாக நான் அந்த மாவட்ட அரசாங்க அதிபருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், கௌரவ பிரதம மந்திரிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன், பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இன்று வரை மாவட்ட அரசாங்க அதிபரோ அல்லது கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறேன். ஆளுநரோ அல்லது பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளரோ அங்கு சென்று நிலைமைகளை பார்வையிடவில்லை. ஏன் அந்த போராட்டம் நடைபெறுகின்ற பொழுது கூட கேள்வி எழுப்பவில்லை, அதனை தீர்த்து வைப்பதற்கு முயற்சிக்கவில்லை. ஆனால் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் பல தடவைகள் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்திற்கு சென்று அங்கே விருந்துண்டு வந்திருக்கிறார். அந்த பிரதேச செயலக உத்தியோகத்தர் அதிகாரிகளால் அங்குள்ள வர்த்தக நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு அவருக்கு பெருமளவு சன்மானங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை கண்டும் காணாமல் இருக்கின்றார். தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பகையை ஏற்படுத்துகின்ற விதமாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகவே உடனடியாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் அங்கிருந்து இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதோடு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு உடனடியாக இதிலே தலையிட்டு இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய அதனை தரவிறக்குவதற்கு மேற்கொள்ளப்படுகின்ற சதி நடவடிக்கைகளை நிறுத்தி அது பிரதேச செயலகமாக செயல்படுவதற்கும் அதற்கென ஒரு கணக்காளர் உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டு என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன். நன்றி.